بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், டிஎன்டிஜே போராட்டம். வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு. ஆணும் ஆணும் உறவு கொல்லும், ஆணும் ஆணும் உறவு கொல்லும். கேடு கெட்ட காரியத்தை ஆணும் ஆணும் உறவு கொல்லும், ஆணும் ஆணும் உறவு கொல்லும். கேடு கெட்ட காரியத்தை சுதந்திரம் என்கிறாயே, சுதந்திரம் என்கிறாயே, தாயோடு உறவு கொண்டு, தாயோடு உறவு கொண்டு சுதந்திரம் என்பாயா, சுதந்திரம் என்பாயா? தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். தனி மனித பண்பாட்டை, ஒழுக்க மிகு பண்பாட்டை தகர்த்தெறிய முயற்சிக்கும் தரங்கெட்ட இனத்தவரின் ஒழுக்க கேட்டை தடை செய். அல்லாஹு அக்பர்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், டிஎன்டிஜே போராட்டம். ஒழுக்கங்கெட்டோருக்கு எதிராக ஒருங்கிணைந்த போராட்டம். ஒழுக்கம் கெட்டோருக்கு எதிராக ஒருங்கிணைந்த போராட்டம். ஒழுக்கம் கெட்டோருக்கு எதிராக ஒருங்கிணைந்த போராட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வக்கிர புத்திக்கு ஆதரவாக,
மத்திய புத்திக்கு ஆதரவாக,
வக்கிர புத்திக்கு ஆதரவாக
வக்கிர புத்திக்கு ஆதரவாக
வக்காலத்து வாங்கும் சோனியாவை,
வாங்கும் சோனியாவை,
வக்காலத்து வாங்கும் சோனியாவை
வக்காலத்து வாங்கும் சோனியாவை
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வந்திருப்பாரா, வந்திருப்பாரா,
வந்திருப்பாரா, வந்திருப்பாரா,
வந்திருப்பாரா, வந்திருப்பாரா,
வந்திருப்பாரா, வந்திருப்பாரா?
ராஜீவ் காந்தி அப்படி இருந்தால்,
ராஜீவ் காந்தி அப்படி இருந்தால்,
ராஜீவ் காந்தி அப்படி இருந்தால்,
ராஜீவ் காந்தி அப்படி இருந்தால்
ராகுல் காந்தி வந்திருப்பாரா?
ராகுல் காந்தி வந்திருப்பாரா?
ராகுல் காந்தி வந்திருப்பாரா? நேரு மாமா அப்படி இருந்தால்,
நேரு மாமா அப்படி இருந்தால்,
நேரு மாமா அப்படி இருந்தால்,
நேரு மாமா அப்படி இருந்தால்
இந்திரா காந்தி வந்திருப்பாரா?
இந்திரா காந்தி வந்திருப்பாரா?
ஓரின சேர்க்கையை ஆதரித்து,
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 ஓரின சேர்க்கையை ஆதரித்து
ரஷ்யா அழிந்தது போதாதா?
ரஷ்யா அழிந்தது போதாதா?
ஓரின சேர்க்கையை ஆதரித்து
ஓரின சேர்க்கையை ஆதரித்து
நார்வே அழிந்தது போதாதா?
நார்வே அழிந்தது போதாதா?
ஓரின சேர்க்கையை ஆதரித்து
ஓரின சேர்க்கையை ஆதரித்து
பிலிப்பைன்ஸ் அழிந்தது போதாதா?
பிலிப்பைன்ஸ் அழிந்தது போதாதா?
எய்ட்ஸால் அழிவது போதாதா?
எய்ட்ஸால் அழிவது போதாதா?
மிருகம் கூட வெறுத்தொதுங்கும்,
மிருகம் கூட வெறுத்தொதுங்கும்,
மிருகம் கூட வெறுத்தொதுங்கும்,
மிருகம் கூட வெறுத்தொதுங்கும்.
ஒழுக்கம் கெட்ட வேலையினை,
ஒழுக்கம் கெட்ட வேலையினை,
ஒழுக்கம் கெட்ட வேலையினை,
ஒழுக்கம் கெட்ட வேலையினை
மனித இனத்தில் புகுத்த துடிக்கும்,
மனித இனத்தில் புகுத்த துடிக்கும்,
மனித இனத்தில் புகுத்த துடிக்கும்,
மனித இனத்தில் புகுத்த துடிக்கும்
மானங்கெட்ட சோனியாவே,
மானங்கெட்ட சோனியாவே.
வந்திருப்பாரா, வந்திருப்பாரா? நேரு மாமா அப்படி இருந்தால்,
நேரு மாமா அப்படி இருந்தால்,
நேரு மாமா அப்படி இருந்தால்
நேரு மாமா அப்படி இருந்தால்
இந்திரா காந்தி வந்திருப்பாரா?
இந்திரா காந்தி வந்திருப்பாரா?
ராஜீவ் காந்தி அப்படி இருந்தால்
ராஜீவ் காந்தி அப்படி இருந்தால்
ராகுல் காந்தி வந்திருப்பாரா?
ராகுல் காந்தி வந்திருப்பாரா?
ஒரு ஆண் இன்னொரு ஆணுடனோ விலங்குடனோ தகாத முறையில் ஒரு பெண்ணுடனோ உறவு கொண்டால் அவர் கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்படுவார், அதிகபட்சமாக ஆயுள் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார் என்கிற குற்றவியல் சட்டம் முன்னூற்றி எழுபத்தி ஏழின் படி உச்சநீதிமன்றம் ஓரின சேர்க்கைக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் ஆணும் பெண்ணும் இணைவதன் மூலமே மனிதகுலம் பெருகும், தலை தோங்கும். ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் இணையலாம் என்கிற ஓரின சேர்க்கையின் மூலமாக இந்த மனிதகுலம் சீரழிவதோடு எதிர்கால தலைமுறையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். இந்த கேடுகட்ட இந்த கலாச்சாரத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய, ஆதரவு கரம் நீட்டக்கூடிய மத்திய அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக மத்திய அரசாங்கம் நாட்டு மக்களுடைய வேலையில்லா திண்டாட்டத்தின் மீது கவனம் இல்லாத, அக்கறை செலுத்தாத, விலைவாசி உயர்வின் மீது அக்கறை செலுத்தாத மத்திய அரசாங்கம் இந்த ஓரின சேர்க்கைக்கு அக்கறை செலுத்தி நாட்டில் எந்தவித முன்னேற்றத்தையும் கையாண்டு விட முடியாது என்று கூறுவதோடு, மத்திய அரசாங்கம் இப்படிப்பட்ட ஆதரவை வாபஸ் பெற்று மக்களுடைய இந்த கலாச்சார மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த தமிழருவி மணியன் பாஜக கூட்டணிக்காக ஒவ்வொரு கட்சிகளா,
எப்படிங்க?
பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, கலையாம அமைதியா இருங்க.
தமிழருவி மணியன் பாஜக கூட்டணிக்காக ஒவ்வொரு கட்சிகளா பேசிட்டு வர்றாரு, அதை பத்தி.
ஆ சரி, பாஜக வந்து எத்தனை கூட்டணிகளை வைத்தாலும், மோடி அவர்கள் எவ்வளவுதான் பிரதம வேட்பாளர் என்று கோமாளித்தனமாக தன்னை சொல்லிக் கொண்டாலும் ஒரு காலத்திலும் பாஜக வெல்லாது என்பதுதான் எங்களுடைய நிலை.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதகுலம் தலைக்க வேண்டும், பெருக வேண்டும், இந்த கலாச்சாரம் ஒழுக்கமிக்க ஒரு சமுதாயம் இந்திய திருநாட்டில் தொடர வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றம் இந்திய குற்றவியல் சட்டம் முன்னூற்றி எழுபத்தி ஏழை ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் உறவு கொள்வது, அல்லது ஒரு ஆண் தவறான முறையில் ஒரு பெண்ணிடத்தில் உறவு கொள்வது, அல்லது ஒரு ஆண் ஒரு விலங்கிடத்தில் உறவு கொள்வது போன்ற வக்கிர செயலை யாராவது செய்வார்களேயானால் குறைந்தபட்ச தண்டனையாக பத்தாண்டு கால சிறைவாசமும் அதிகபட்சமாக ஆயுள் தண்டனையும் கொடுக்க வேண்டும் என்கிற இந்த தீர்ப்பு, இந்த சட்டம் முன்னூற்றி எழுபத்தி ஏழை உச்சநீதிமன்றம் தொடர வேண்டும் என்று அதை உறுதி செய்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை ஒழுக்க சீலர்களான ஒரு தேசத்தை எதிர்நோக்கக்கூடிய நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். ஆனால் இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதே போன்றுதான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஓரின சேர்க்கைக்கு ஆதரவாக ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் இணையக்கூடிய இந்த வக்கிர புத்திக்கு வக்காலத்து வாங்கி காங்கிரஸ் அரசு களமிறங்கியது. அதை கண்டித்து இதே கலெக்டர் அலுவலகம் அருகில் இதே இடத்திலே வைத்து சட்ட அமைச்சர் வீரப்ப மொய்லியை வீரப்ப மொய் அலி என்று நாங்கள் கண்டித்தோம். ஒட்டுமொத்த சமுதாயத்தின் எதிர்ப்புகளை கண்டு நடுங்கிய இந்த அரசாங்கம் அன்றைக்கு பின்வாங்கிவிட்டது. ஆனால் இன்றைக்கு எப்படியாவது தன்னுடைய ஆட்சி கட்டளை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்தின் மீது ஏவப்பட்டிருக்கிற ஏராளமான ஊழல் புகார்களுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாமல் நிலக்கரி ஊழலிலே அப்படியே மண்டையை பிளந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம், அலைக்கற்றை ஊழலிலே அலையடித்து போகக்கூடிய நிலையில் தள்ளப்பட்டிருக்கிற இந்த மத்திய அரசு பேசாம மக்களுடைய ஓட்டுக்களை பொறுக்குவதற்கு அவசர அவசரமாக ஏதாவது செய்யலாமே என்கிற பெயரால் சச்சின் டெண்டுல்கருக்கு இந்திய நாட்டு மக்களுடைய வாழ்விற்காக வரி கட்டாத ஒரு அயோக்கியன், இந்த நாட்டினுடைய தேசப்பற்றுக்கு எந்தவித ஒத்தாசை பண்ணாத ஒரு சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா விருதை கொடுத்து அந்த பாரத ரத்னா விருதையே கொச்சைப்படுத்தி விட்டார்கள். அடுத்து இந்திய நாட்டில் ஆங்காங்கே எட்டுக்கும் பத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடியவர்களை தேடி பிடித்து ஆணும் ஆணும் இணையக்கூடிய வக்கர புத்தி கொண்ட திரு நங்கைகள், ஆம்பளைக்கு திரு, பொம்பளைக்கு நங்கை, மங்கையும் இல்லை, அவன் மன்னனும் இல்லை, எட்டும் இல்லை, பத்தும் இல்லை, ஒன்பது, இவன் அலி. நீ ஒரு ஆண் இனத்தை சார்ந்தவனாக இருந்தால் உன்னுடைய வக்கிரத்தனத்தை அடக்கி கொண்டு கேடுகட்ட சிந்தனையின்பால் போய்விடாமல் ஏதோ ஆராய்ச்சி செய்ய போறேன், படிக்க போறேன் என்று ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். ஒன்று ரெண்டு பேர் இந்த ஒழுக்கங்கெட்டவர்களுடைய எதிர்பார்ப்பை சமாளிக்கிறோம் என்கிற பெயரால், அவர்களுடைய உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்கிற பெயரால் அந்த ஓரின சேர்க்கைக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய நிலையில் மத்திய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசிலே சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சிதம்பரமும் இந்த சட்டத்தை மறுபரிசீலனை செய்து முன்னூத்தி எழுபத்தி ஏழை தடை செய்ய வேண்டும், ஆணு ஆணு உறவு கொள்வதை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இதை எதிர்த்து இந்த இஸ்லாமிய சமுதாயம் போராட்ட களத்தை சந்திக்கிற பொழுது பார்க்கிற மக்கள் இந்த முஸ்லிம்கள் தங்களுடைய மார்க்க கோட்பாடுகளிலேயே இந்த ஓரின சேர்க்கை கண்டிக்கப்பட்ட காரணத்தினால் களமிறங்குகிறார்கள் என்று மட்டும் விளங்கிக் கொள்ளக்கூடாது. மார்க்க ரீதியாக கண்டிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் சட்ட ரீதியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் ஆதாரப்பூர்வமாகவும் மனித குலத்தின் எதிர்காலத்தை கவனத்தில் வைத்துத்தான் இந்த ஓர்ண சேர்க்கைக்கு ஆதரவு குரல் கொடுக்கிற மத்திய அரசை கண்டித்து ஒட்டுமொத்த மனித குலத்திற்காக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
முதல்ல யோசிச்சு பாருங்க. முதல்ல இந்த ஓரின சேர்க்கைங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இதற்கு சாதகமாக ஜால்ரா தட்டுகிற இந்த அரசாங்கம் வைக்கக்கூடிய லாஜிக் என்ன? அவர்களுக்கும் ஆசை இருக்காதா? அவர்களுக்கும் எண்ணம் இருக்காதா? எதிர்பார்ப்பு இருக்காதா என்று பேசுகிறார்கள். இதனால் இந்த மனித குலத்திற்கு என்ன ஊர் விளைவிக்கப்படும் என்பதை யோசிக்க மறந்திருக்கிறார்கள். இந்திய நாட்டில் நூத்தி பத்து கோடி மக்கள் தொகை இருக்கிறது. அதுல வெறும் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் தான் ஓரின சேர்க்கைக்கு சொந்தக்காரர்கள். அதாவது ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம், ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் கூட இல்ல, ஜீரோ புள்ளி ஒன்னு. அப்ப நூறு கோடி மக்கள் தொகையில இருபத்தி அஞ்சு லட்சம் பேருக்காக வேண்டி இந்த நூறு கோடி மக்களையும் அழித்தொழிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசாங்கம். அட, இந்த இருபத்தி அஞ்சு லட்சம் ஓரின சேர்க்கையாளர்களால் ரெண்டு லட்சம் பேர் எய்ட்ஸ் நோய்க்கு ஆளாகி இருக்கிறார்கள். அப்ப இருபத்தி அஞ்சு லட்சம் ஓரின சேர்க்கையாளர்களால் ரெண்டு லட்சம் பேர் எய்ட்ஸ் நோய்க்கு ஆளாக்கப்பட்டிருந்தால் ஒரு கோடி பேருக்கு எட்டு லட்சம் பேர் எய்ட்ஸ் நோய்க்கு ஆளாகிறான். பத்து கோடி பேருக்கு எண்பது லட்சம் பேர் எய்ட்ஸ் நோய்க்கு ஆளாகிறான். நூறு கோடி பேருக்கு எட்டு கோடி மனித குலம் எய்ட்ஸ் நோய்க்கு ஆளாக்கப்பட்டு அழிந்து சிதைந்து சின்னாபின்னமாக போகிறது. அப்படிப்பட்ட சட்டத்தையா இந்த சோனியா வரவேற்கிறார்? அப்படிப்பட்ட சட்டத்தையா இந்த ராகுல் காந்தி எதிர்பார்க்கிறார்? அப்படிப்பட்ட சட்டத்திற்காக மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்கிறார். யோசித்து பாருங்கள். கேட்டா சம்மதத்தோடு தானே செய்யறாங்க, அவனே மனம் விரும்பி சம்மதத்தோடு தானே செய்யறாங்க, அதுல என்ன தப்பு என்று கேட்கிறார்கள். ஏன்னா நம்ம நாட்டில் சில குற்றங்கள் இருக்கிறது, அதை சம்மதத்தோடு மனப்பூர்வமாக செய்தாலும் அது குற்றமாகத்தான் கருதப்படுகிறது. தற்கொலை எடுத்துக்குங்க. ஒருத்தன் மனவெதும்பி போயிட்டான், வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறான், அவன் வியாபாரம் எல்லாம் வீழ்ந்து போச்சுன்னு நினைக்கிறான். அதற்காக தற்கொலையின் முடிவு சரியானதல்ல. ஆனால் அவன் தற்கொலை செய்யணும்னு நினைச்சிட்டான். யாருடைய வற்புறுத்தல செஞ்சானா? அவன் மனமும் வந்து சம்மதத்தின் பேர்ல செய்யறான். பத்து மாடி கட்டடத்துக்கு மேல நின்று உள்ள போறேங்கிறான். இவனை ஏன் பிடிக்கிறீங்க? இவனுக்கு ஏன் தண்டனை கொடுக்குறீங்க? நீ மனப்பூர்வமாக செய்தாலும் அது கொடுமை என்று சொல்கிறீர்களே. அதே மாதிரி பெண் சிசு கொலைய சட்டப்படி குற்றங்கிறீங்கல்ல, அட பெண் சிசு கொலை செய்யறவன் அந்த பெண் குழந்தையை பிடிக்காம செய்யறானா? இது வளர்ந்தா வரதட்சணைக்கு ஆளாகுமே நினைச்சு செய்யறான். அது தப்பு தான், அவன் செய்யக்கூடாதுதான், அவன் அறிவுறுத்தணும் தான், அது தண்டிக்கப்பட வேண்டும் தான். ஆனால் இது அடுத்தவரால் நிர்பந்திக்கப்பட்டு செய்யற காரியமா, அவனே செய்யற காரியமா? அவனை அவனே மனமும் வந்து குழந்தை ஆனா பெண்ணான்னு தேடுறான். அந்த ஆனா பெண்ணான்னு பார்க்கறது கூட சட்ட விரோதங்கிறீங்க.
அது ஆனா பெண்ணான்னு பார்க்கறத விடுங்க, அந்த பெண் சிசுவை கொலை செய்வது குற்ற செயலுங்கிறீங்க. அட பெண் சிசு விடுங்க, வயசான காலத்தில் ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு உதவி செய்ய முடியல, மருத்துவம் செய்ய முடியல, போயிருவார் நினைக்கிறான், கருணை கொலை பண்றான். இது கூடாது, அது தப்பு தான். ஆனால் அந்த கருணை கொலைக்கு அந்த குடும்பத்தார் அனைவரும் மனமுவந்து செய்தாலும் அதை குற்றம்னு சொல்கிறீர்களா இல்லையா? ஏன் சொல்றான்? எதுக்காக இந்த தத்துவத்தை சொல்றான்? ஏனென்றால் இந்த தற்கொலைக்கு ஒரு அனுமதி கொடுத்து விட்டால் தலைமுறை நாசமாயிரும், கருணை கொலைக்கு அனுமதி கொடுத்தால் தலைமுறை அழிஞ்சு போயிரும். உன் தந்தை கருணை கொலைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தால் நீ வந்திருப்பாயா அப்படின்னு கேட்கிறான். உன் தந்தை தற்கொலை செய்திருந்தால் நீ வந்திருப்பாயா கேட்கிறான். உன்னுடைய தாய் பெண் சிசுவிலே அழிக்கப்பட்டிருந்தால் நீ உருவாயிருப்பாயா கேட்கிறான். இதே லாஜிக்கு, இதே நியாய உணர்வு, இதே நடுநிலை சிந்தனை இந்த ஓரினச்சேர்க்கை பொருந்தாதா? இந்த சோனியாவும் இந்த ராகுல் காந்தியும் இதுக்கு வக்காலத்து வாங்குகிறார்களே, இந்த சிதம்பரம் வக்காலத்து வாங்குறாரே, இப்படிப்பட்ட எண்ணத்தை ஒரு கேள்வி கேட்கிறேன். சிதம்பரம் ஆகட்டும், சோனியாவாகட்டும், ராகுல் ஆகட்டும், இந்த ஓரின சேர்க்கைக்கு ஆதரவாக வக்காலத்து வாங்குற வக்ர புத்திக்காரன் எவனா இருக்கட்டும், அத்தனை பேர் நம்ம கேட்கறது, உன் அப்பா அத்தா இதை நினைத்திருந்தா நீ வந்திருப்பாயா? யோசிச்சு பாருங்க, வந்திருப்போமா? அப்ப எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒரு விஷயம். சோனியா காந்தியுடைய தாய் தகப்பனார் நினைத்திருந்தால் சோனியா வந்திருப்பாரா? ராஜீவ் காந்தி நினைத்திருந்தால் ராகுல் காந்தி வந்திருப்பாரா? இந்திரா காந்தி நினைச்சிருந்தா இந்த ராஜீவ் காந்தி வந்திருப்பாரா? நேரு மாமா நினைச்சிருந்தா இந்திரா வந்திருப்பாரா? அப்போ இந்த தலைமுறையினர் அழிச்சு நாசமாக்குன்னு தெரிய வேண்டாம். அட ரஷ்யாவுல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கேடுகட்ட காரியம் இருந்துச்சு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஓர்ண சேர்க்கை தலை தூக்கிச்சு, அனுமதி கொடுத்தாங்க. அவனுக்கு இதனால ஏற்படுற விபரீதம் தெரியல. திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராணுவத்துக்கு கணக்கெடுக்கிறான். ராணுவ வீரர்களை கேட்டா எல்லாம் பொட்டைகளா இருக்காங்க, ஒருத்தனும் தயார் இல்லை. என்னடா இது, ஆண்கள் குறைஞ்சிட்டாங்களே, மக்கள் தொகை அப்படியே கிடுகிடுன்னு குறைஞ்சு போச்சே, என்ன காரணம்னு பார்த்தா எல்லாம் இந்த ஓர்ண சேர்க்கை பிரச்சனையா கிடக்குது. இப்ப என்ன பண்றான், ஆண் ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணி உண்மையான ஆம்பளையாக நடந்தால் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறான். எப்படி இப்ப சிந்திக்க சிந்திக்கிறாங்க இவன், நீ ஒரு குழந்தைய பெத்தேன்னு வையி, உனக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறேங்கிறான். இப்போ அந்த மாதிரி சந்ததிகளை பெருக்குவதற்கு சன்மானம் கொடுக்குறான். அது இந்த நாட்டுக்கு தேவையில்லை, அது நல்லபடியா போய்கிட்டு இருக்குது. அறுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நினைக்க வேண்டியதை நியாயமாக மனித குலம் தலை தோங்குவதற்கு இதான் சரியான ஒரு உறவு என்பதை புரிந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நாட்டில் இது போன்ற கேடுகட்ட சித்தாந்தத்தை உண்டாக்குறியே. ரஷ்யா அழிஞ்சு இப்ப புத்தி தெளிஞ்சு நிக்கிறான், அவனை பார்த்து பாடம் படிக்க வேணாம். பிலிப்பைன்ஸ்ல சமீபத்தில் ஒரு புயல் ஏற்பட்டுச்சே, ஓர்ண சேர்க்கையாளர்கள் ஃபேஸ்புக்கில் பரப்புறாங்க, பல்லாயிரக்கணக்கான ஓரின சேர்க்கையாளர்கள் அழிந்து விட்டார்கள், அவர்களுடைய வாரிசுக்கு கேள்விக்குறியாகிவிட்டது பரப்புறாங்க. இப்ப புத்தி தெளியுது, நார்வேங்கிற நாடு அழிஞ்சிருச்சு ஓரின சேர்க்கையினால். அப்படிப்பட்ட கலாச்சாரம் எவ்வளவு சீர்கேட்டு கொண்டு போகுது. நம்ம நாட்டில் ஒரு ஆண் சட்டவிரோதமா ஒரு பெண்ணிடத்திலேயே உறவு கொள்வதே குற்றம்னு வந்தா, ஒரு ஆம்பளை ஆம்பளையோட உறவு கொள்றதுக்கு ஆதரவு கேட்குறீங்க, ஒரு பொம்பளை பொம்பளையோட உறவு கேட்கறதுக்கு ஆதரவு கேட்குறீங்க. கேட்டா அவன் உணர்வையும் பார்க்கணும்ல. இது அயோக்கியத்தனமான பதிலா இல்லை? இப்படித்தான் எல்லாருக்கும் உணர்வு பார்ப்பீங்களா? திருட்டு பயலுக்கு கூட உணர்வு இருக்கும். ஏன்டா திருடின? திருடினது இருக்கட்டையா, எங்க திருடின? பத்து மாடி கஷ்டப்பட்டு நைட்ல ஏறின, எவனுக்கும் தெரியாம சிரமப்பட்டு ஏறின, அந்த ரூமை போட்டு உடச்சி பார்த்தா லாக்கரை நயா பைசா காணோம், நான் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பேன், அந்த மன உணர்வு பாதிக்கப்பட்டிருப்பேன், எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சன்மானம் கொடுன்னு கேட்டா இவன் உணர்வையும் பார்க்க வேண்டுமே என்று திருட்டு பயலுக்கு வக்காலத்து வாங்குவீங்களா அல்லது உள்ள தள்ளுவீங்களா? ஒருத்தர் கள்ள கடத்தல் பண்ணிட்டான், ஒரு பொம்பளை கடத்திட்டு போயிட்டான், டேய் ஒரு லட்ச ரூபா கொடுன்னு கேட்கறான், முடியாது. டேய் பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கடா, வண்டி வச்சு ஆள் கடத்தி இருக்கிறோம் என்று கேட்டா என்ன நினைப்பீங்க? கிறுக்கு பயலா இருக்கிறான், செஞ்சது சமூக விரோத செயல், என்னடா உணர்வு கேட்பமா மாட்டோமா? சமீபத்தில் விபச்சாரிகள் மாநாடு போட்டாங்க, ஆலோசனை கூட்டம், மாநில அளவில் விபச்சாரிகள் மாநில மாநாடு போட போறாங்களாம். அப்ப இவன் உணர்வு பாதிக்குதான், இந்த மாதிரி தவறான காரியத்தை செய்துவிட்டு காசு கொடுக்காம போயிட்டாங்க, உறவு பாதிக்குதான். முதல்ல இந்த மாதிரி கேடு கெட்டவர்களை கொல்லு, அப்பதான் நாடு உருப்படும். அப்ப அந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அரசாங்கம் ஓட்டு பொறுக்குவதற்காக வேண்டி இது போன்ற கேடு கெட்டவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக இந்த நாடு என்ன பார்க்கும்? இவங்க நினைச்சுக்கிட்டாங்க, ஏற்கனவே நிறைய டேமேஜ் ஆயிருச்சு, இந்த நாலு பேருக்கு இப்படியெல்லாம் வக்காலத்து வாங்குற மாதிரி பேசணும்டா இன்னும் நிறைய ஓட்டு பொறுக்கலாண்டு. இந்த ராஜதந்திரம் பிஜேபிக்கு நிறைய இருக்குதுங்க. இவனுக்கு பிஜேபி பரவாயில்ல, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்ட்டி வச்சா பொம்பளைங்களை வச்சு கூத்தாடுவாங்க. அவன் கூட ஆணும் ஆணும் சேர்ந்தா கோவம் வருது, அந்த கலாச்சாரத்தை எதிர்க்கிறான். அப்படி ஓர்ண சேர்க்கையை ஆதரித்து வெளிவந்த ஃபயருங்கிற ஒரு திரைப்படம் எங்கெல்லாம் வெளிவந்துச்சோ அந்த திரைப்படத்தை போட்டு உடைச்சாங்க. அந்த கலாச்சாரத்தை எதிர்க்கிறான், நஞ்சா எதிர்க்கிறான். அவனுக்கு கூட ஓர்ண சேர்க்கையை ஆதரித்தால் இந்து மதத்தில் அது கடுமையாக எதிர்க்கப்பட்டிருக்குது, இந்து மதத்தை மக்களுடைய ஓட்டுகளை அள்ள முடியாது என்று அவனுக்கு தெரிஞ்சிருக்கிற ராஜதந்திரம் கூட இந்த சோனியாவுக்கு தெரியல, இந்த ராகுல் காந்திக்கு தெரியல. இந்த ராகுல் காந்தி சோனியா என்ன நினைப்பாங்க மக்கள்? என்னடா இந்த பொம்பளை திடீர்னு இப்படி யோசிக்குதே, ராஜீவ்காந்தி செத்து எவ்வளவு நாள் ஆச்சு, இந்த பொம்பளை ஏன் தேவையில்லாம புத்தி கெட்ட மாதிரி இப்படி யோசி நினைப்பாங்களா மாட்டாங்களா? நான் இல்லைங்க, மக்கள் நினைப்பாங்களா மாட்டாங்களா? நினைப்பாங்களாமாங்க? நினைப்பாங்களா மாட்டாங்களா? நினைப்பாங்க. இந்த ராகுல் காந்தி இந்த பையன் ரொம்ப நாளா கல்யாணம் பண்ணாம இருந்தானே, ஓ இவன் அவனா?
அவனா இவன் கேட்பாங்களா இல்லையா? அப்ப இவ்வளவு கேவலமாக மக்கள் நம்மளை பேசுவார்களே, நினைப்பார்களே. ஒருவேளை அவங்க இப்படி கூட நினைச்சிருக்கலாம், எல்லாரும் நம்மளை பார்த்து குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சி என்று சொல்கிறார்கள், இனிமேல் இந்த குடும்ப ஆட்சியை நாங்கள் ஒழித்து விட்டோம், ஓர்ண சேர்க்கை ஆதரவு கொடுத்தா குடும்ப ஆட்சி ஒளிஞ்சிரும் நினைக்கலாம். அடே, உன் குடும்பத்துக்கு அது பொருந்தலாம், எங்க நாட்டுக்கு அது பொருந்தக்கூடாது. இத்தாலியில் உள்ள சோனியா காந்திக்கு இதெல்லாம் சாதாரணமா தெரியலாம், அப்படி உருவாக்கப்பட்ட ராகுல் காந்திக்கு சாதாரணமா தெரியலாம். ஆனால் இந்த தேசிய இந்திய மக்களுக்கு அது நஞ்சு மாதிரி நாங்கள் வெறுப்போம். இதை உணர்ந்து கொண்டு மத்திய அரசாங்கம், சிதம்பரம் போ சிதம்பரம் போன்றவர்களாம் அடிவருடிகளாக இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட ஜால்ரா தட்டி கொண்டு அந்த ஓர்ண சேர்க்கைக்கு வக்காலத்து வாங்குகிறார்கள். அதே சிறந்த சிதம்பரம் காரைக்குடி வந்து பேசட்டும் பார்ப்போம். கெஜ்ரிவாலுடைய சின்னம் இருக்குல்ல, என்ன சின்னம்? தொடப்பக்கட்டை, அதுலயே பொம்பளைங்க அடிப்பாங்க. அந்த மாதிரி கேடுகட்ட ஒரு காரியத்தை மக்களிடத்திலே கடைவிரிக்கக்கூடிய இந்த செயலிலிருந்து காங்கிரஸ் அரசாங்கம் உடனடியாக ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் எப்படி ஓரின சேர்க்கையின் மூலமாக ஒரு நாடு அழியுமோ அதற்கு வக்காலத்து வாங்குவதன் மூலமாக இந்த காங்கிரஸ் அழிந்து போய்விடும் என்பதை இறுதி எச்சரிக்கையாக செய்து, உச்ச நீதிமன்றம், நம்ம நாட்டில் நீதிமன்றங்களாவது கொஞ்சம் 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 நியாயத்தை நீதி நேர்மையை சொல்றாங்களே என்கிற ஒரு ஆறுதல் அளிக்கிறது. இந்த டெல்லி உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற இந்த கேடுகட்ட தீர்ப்பு, ஓரின சேர்க்கைக்கு ஆதரவாக வழங்கியிருக்கிற கேடுகட்ட தீர்ப்பை கண்டித்து உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பும் முன்னூத்தி எழுபத்தி ஏழை ஆதரவாக வைத்து வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பை ஒட்டுமொத்த இந்திய மக்களாகிய நாங்கள் மனமூந்தி ஏற்கிறோம். அதே நேரத்தில் தேவையில்லாமல் தலையிடக்கூடிய தஸ்லீமா நஸ்ரீன், அந்த ஒண்ட வந்த பிடாரி வங்காளதேசிலிருந்து விரட்டடிக்கப்பட்டால், கற்பு சுதந்திரம் என்ற பெயரால் விபச்சாரத்தை மக்களிடத்திலே பரப்பி பரப்பக்கூடிய இந்த தஸ்லீமா நஸ்ரீனும் சரி, இங்க தமிழகத்தில் கற்பு சுதந்திரம் வேண்டும் என்று சொல்லுகிற குஷ்பு என்கிற கூத்தாடிகளும் சரி, இது போன்ற தீர்ப்புகளை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை நாட்டில் பிரவேசிக்க செஞ்சதே குற்றம்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்க நாட்டினுடைய தீர்ப்பை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? இதை இந்த இது குறித்து சர்ச்சை பேசுகிற, கருத்து சொல்லுகிற, பதிலடி கொடுக்கிற எல்லோரிடமும் நாங்கள் கேட்கிற ஒரே கேள்வி, ஓ தாய் தகப்பனார் இதை நினைத்திருந்தால் நீ வந்திருக்க மாட்டாய். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு மனித குலம் தலை தோங்க வேண்டும், அது பெருக வேண்டும். அதற்கு ஆண் பெண் உறவு என்கின்ற கண்ணியமான அந்த உறவை தவிர இந்த வக்கிர புத்திக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய செயலிலிருந்து மத்திய ஆளும் காங்கிரஸ் உடனடியாக விலகிக் கொள்ள வேண்டும். நாங்கள் அதிலிருந்து விலகிவிட்டோம் என்று பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டமாக கூடியிருக்கிறதுனால நம்ம மாநில அரசுக்கு இன்னொரு செய்தி வைத்துக் கொள்வோம். மாநில அரசு கடந்த சில நாட்களுக்கு முன்னால் தமிழக முதல்வர் அவர்கள் கலெக்டர்கள் மாநாடு நடத்தி ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள்.
யார் மத உணர்வுகளை தூண்டும் வகையிலே பிரச்சாரம் செய்கிறார்களோ, போஸ்டர்கள் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்கிறார்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த சட்டத்தை, அவர்கள் விட்ட அறிவிப்பை முஸ்லிம்களாகிய நாங்கள் மனமூந்து ஏற்கிறோம். அதே நேரத்தில் அவர்கள் சொன்னதற்கு ஏற்ப இப்ப நேற்றைய தினம் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் தென்காசியிலே படுகொலை செய்ய செய்யப்பட்ட குமாரசாமி என்பவருக்காக அவரை படுகொலை செய்த இஸ்லாமிய தீவிரவாதிகளை கைது செய் என்று மத துவேஷத்தை பற்ற வைக்கக்கூடிய வேலையை செய்திருக்கிற சிவசேனா பல இடங்களில் போஸ்ட் அடித்திருக்கிறார்கள். இந்த குமாரபாண்டியன் படுகொலை சம்பந்தமாக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த போஸ்டர்களை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் அப்புறப்படுத்துவதோடு மத உணர்வுகளை கிள்ள துடிக்கக்கூடிய, தூண்டி குளிர்காயக்கூடிய இந்த சிவசேனா கும்பல் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது மாதிரி ஒரு கூட்டம் இப்படி ஆரம்பிச்சு அப்ப எங்க சமுதாயத்தில் இருந்து ஒருத்தன் பதில் போஸ்ட் அடிக்க தொடங்கிவிட்டால் இதுவே மத மோதல்களுக்கு காரணமாக அமைந்து சமூக நல்லிணக்கத்தை பால்படுத்தும் என்பதை உங்களுக்கு பதிவு செய்து கொள்கிறோம். உடனடியாக அந்த கயவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த கண்டன உரையை நிறைவு செய்கிறோம்.
الله أكبر الله أكبر.